ஓம் சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. டீச்சர்களுக்கு விசேஷ லிஃப்ட் இருக்கிறது. ஏனென்றால் டீச்சர்களுடைய வேலையே அனைத்து ஆத்மாக்களுக்கும் வழிகாட்டக்கூடியதாகும். அப்படி இரவு பகலாக ஒரே ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஒருவரின் நினைவு மற்றும் ஒரே காரியத்தில் இருப்பதினால் ஒரே சீரான நிலை சுலபமாகவே உருவாகிவிடுகிறது. ஒருவரின் அன்பின் நினைவிலேயே இருப்பதினால் இலக்கை அடைவது சுலபமாக அனுபவமாகிறது. ஒன்றே ஒன்றுதான் என்றால் மார்க்கம் சுலபமாகிவிட்டதில்லையா? ஒரு நொடியில் பொத்தானை அழுத்தினீர்கள், உடனேயே இலக்கை சென்றடைந்தீர்கள். நினைத்தீர்கள், உடனேயே சொரூபமானீர்கள். இதுதான் லிஃப்ட் ஆகும். டீச்சர்களுக்கு தங்களது பாக்கியத்தை பார்த்து எப்பொழுதும் தந்தையின் மகிமையை பாட வேண்டும். ஆஹா பாபா மற்றும் ஆஹா டிராமா என்ற இந்த பாடல்தான் எப்பொழுதுமே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். இதே குஷியில் உடல் பந்தனமானாலும் சரி அல்லது மனதின் பந்தனமானாலும் சரி, எதுவுமே அனுபவமாகாது. எப்பொழுதும் பிஸியாக இருப்பதினால் எந்த விதமான மாயாவின் தாக்குதல் இருக்க முடியாது. மாயாவிற்கு தோல்வி ஏற்படும், தாக்குதல் செய்ய முடியாது. ஒன்று, நெருக்கமான ஆத்மாக்களை பொறுத்தவரையில் முயற்சி கூட ஒரு மன மகிழ்ச்சிக்கான சாதனம். பிரம்மா பாபாவின் முதல் விசேஷமாக பற்றுதலை வென்ற நிலை இருந்தது. அதன் ஆதாரத்தில்தான் எப்பொழுதும் தந்தையின் நினைவு சொரூபம் ஆனார் என்றால் அந்த மாதிரி தந்தையை பின்பற்றி செல்கிறீர்களா? இதே விசேஷத்தினால் நெருக்கமான ஆத்மா ஆகிவிடுவீர்கள். தன் மீதும் மற்றும் மற்றவர் மீதும் பற்றுதலை வென்ற நிலை. எனவே நெருக்கமான ஆத்மாக்களுக்கு சுலபமாகவே அனைத்து பிராப்திகளும் ஏற்படுகிறது. முயற்சி செய்வது கூட கடினமாக இல்லாமல் ஒரு விளையாட்டாக அனுபவமாகும். முயற்சி செய்வது கூட ஒரு மன மகிழ்ச்சிக்காகத்தான். பொதுவாக ஏதாவது கணக்கை போடுங்கள் மற்றும் மனமகிழ்ச்சி என்ற முறையோடு கணக்கை போட்டீர்கள் என்றால் வித்தியாசம் ஏற்பட்டுவிடும் இல்லையா? அப்படி நெருக்கமான ஆத்மாக்களின் முயற்சி கூட மன மகிழ்ச்சி அனுபவமாக வேண்டும். நெருக்கமான ஆத்மாவின் முக்கியமான அடையாளம் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை கடினம் அனுபவமாக வேண்டாம்.
இரண்டு, வெற்றிக்கான ஆதாரம் சாட்சி மற்றும் துணையின் அனுபவம். எப்பொழுதும் தன்னை தந்தையின் துணைவன் என்று புரிந்து நடந்து கொள்கிறீர்களா? ஒருவேளை துணையின் அனுபவம் ஆகிறது என்றால் சாட்சி நிலையும் அனுபவமாகும். ஏனென்றால் தந்தையின் துணை இருக்கும் காரணத்தினால் எப்படி தந்தை சாட்சியாகி இப்பொழுது கூட துணைவனாக இருக்கும் காரணத்தினால் சாட்சியாகி பங்கை செய்கிறார். அப்படியானால் இரண்டையும் அனுபவம் செய்கிறீர்கள். நீங்கள் தனியாக இருக்கவில்லை. எப்பொழுதும் சர்வ சக்திவான் உடன் இருக்கிறார். எங்கு உடன் இருக்கிறாரோ அங்கு வெற்றியோ இயல்பாகவே நிச்சயிக்கப்பட்டது. பொதுவாக பக்தி மார்க்கத்தில் கூட கொஞ்ச நேரத்து துணையை அனுபவம் செய்வியுங்கள், கொஞ்ச தோற்றத்தை காண்பியுங்கள் என்று இதை கூறித்தான் அழைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது என்ன ஆனது? அனைத்து உறவுகளினால் துணை அனைத்து உறவுகளினால் துணைவனாகிவிட்டார். தோற்றம் மற்றும் தரிசனம் அற்ப காலத்திற்காக இருக்கும். ஆனால் சம்பந்தம் நிரந்தரமாக இருக்கும். அப்படி இப்பொழுது தந்தையின் நெருங்கிய சம்பந்தத்தில் வந்துவிட்டீர்களா? அல்லது இதுவரையிலும் அறியாதவராகத்தான் இருக்கிறீர்களா? அறியாதவரின் நிலை எதுவரை பிராப்தி இல்லையோ அதுவரை இருக்கும். இப்பொழுது அறியாதவர் இல்லை, அதிகாரி ஆவீர்கள். ஒவ்வொரு நொடியும் உடன் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நொடியும் சம்பந்தத்தின் காரணத்தினால் நெருக்கத்தில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் துணைவனை தேடுகிறார்கள். மேலும் துணைவனின் ஆதாரத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறார்கள். இப்பொழுது அந்த மாதிரி துணையை உருவாக்கியிருக்கிறீர்கள். அழியாத துணை. வேறு எந்த துணைவனும் தேவையான நேரத்தில் மற்றும் எப்பொழுதுமே வந்து சேர முடியாது. ஆனால் பாப்தாதா எப்பொழுதும் மற்றும் ஒரு நொடியில் வந்தடைய முடியும். அவர் ஒவ்வொரு ஜென்மத்தின் துணையாக இருக்கிறார். எதிர்காலத்தில் கூட தந்தையின் துணை இருக்கும் இல்லையா? சிவபாபா சாட்சியாகி விடுவார். மேலும் பிரம்மா பாபா துணைவனாகி விடுவார். இப்பொழுது இருவருமே துணைவர்களாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி அனுபவம் செய்வ செய்பவர்கள் எப்பொழுதும் குஷியாக இருக்கிறார்கள். என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது என்றால் குஷி இருக்கும் இல்லையா? அடைந்து விட்டீர்கள். மற்றபடி தந்தைக்கு சமமாக தன்னை ஆக்க வேண்டும். இதில் வரிசை கிரமமாக இருக்கிறீர்கள். அவ்யக்த வாணி தேதி இருபத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
டீச்சர்களோ தந்தைக்கு சமமானவர்கள் இல்லையா? எப்படி தந்தை ஆசிரியராக இருக்கிறார் என்றால் அதேபோல் நீங்களும் ஆசிரியர்கள். எனவே சமநிலை ஆகிவிட்டதில்லையா? அப்படி சமமானவர்களை என்னவென்று கூறுவது? நண்பன். டீச்சர்களும் பாப்தாதாவும் நண்பர்கள். இந்த நட்பின் உறவு கூட நினைவிருந்தால் சகஜயோகி ஆகிவிடுவீர்கள். நட்பின் உறவு மிக நெருக்கமான உறவாகும். நண்பர்கள் அவர்களுக்குள் எவ்வளவு மறைக்காமல் இருப்பார்களோ அந்த அளவு தன்னுடைய தாய் தந்தையிடமும் இருப்பதில்லை. நண்பனின் உறவு நினைவிருக்கிறது என்றால் உன்னோடுதான் சாப்பிடுவேன், உன்னோடுதான் அமர்வேன், உன்னோடுதான் விளையாடுவேன் என்ற இந்த பயிற்சி சுலபமாகிவிடும். அப்படி அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.